அவர்களை அடுத்து அழைக்கிறோம். அடுத்து பூஜாவும் காளிராஜா அணியுமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இளங்கலை கணிதவியல் மாணவி பூஜா அவர்களை முதல் பரிசும் 10,000 ரூபாய் பரிசையும் பெற்றுக்கொள்ள மேடைக்கு அழைக்கிறோம். முதல் பரிசு பெற்றிருக்கிற நிவேதா அவர்கள், சி கரிஷ்மா ஆகியோரை சிறப்பு சான்றிதழையும் பரிசையும் அமைச்சர் பெருமக்கள் கையினால் பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம்.
பழமையும் பெருமை வாய்ந்த மொழி நம்ம தமிழ் மொழி. ஆனா அந்த தமிழ் மொழிக்கு கன்னடா மொழி, தெலுங்கு மொழி, மலையாள மொழி, துளு இந்த மொழிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 64 கோடி தான் மத்திய அரசு ஒதுக்குது அதனுடைய வளர்ச்சி. ஆனால் இன்றைய தினம் பேச்சுவார்த்தை இல்லாத சமஸ்கிருதத்துக்கும் இன்றைக்கும் 650 கோடி ரூபாய் இன்னைக்கு ஒதுக்கிறது. 650 கோடி ரூபாயை இன்றைய தினம் ஒதுக்கி. இந்த கிரேக்கம் அழிஞ்சிருச்சு, லத்தீன் அழிஞ்சிருச்சு, இப்ருவும் அழிஞ்சிருச்சு, சமஸ்கிருதம் அழிஞ்சிருச்சு. ஆனா உயிர் பெற்று உலக அளவில் அந்தந்த நாட்டில் இருக்கின்ற மொழிகள் எதிரானா இரண்டே மொழி தான். ஒன்று சீனம், ஒண்ணு நம்ம தமிழ் மொழி. அதுக்கு காரணம் யார் தெரியுமா? இவங்களை போன்ற நம்முடைய தமிழ் ஆய்வாளர்கள் இருந்து காக்கின்ற காரணத்தை எல்லை காந்தி மாதிரி நின்று காப்பாற்றிட்டு இருக்காங்க தமிழ் மொழியை. அவர்களுக்கு ஊக்கமாக்கம் கொடுக்கிற அரசு தான் நம்ம திராவிட மாடல் அரசு.